இந்த 3 ராசிக்காரர்கள் தான் செல்வத்தை அள்ளும் ராசிக்காரர்களாம். மற்ற ராசியின் பலனையும் பாருங்க. நாம் அனைவரும் ராசி பலன் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருப்போம். காரணம், நம் முன்னோர்கள் அன்றே ராசி மற்றும் நட்சத்திரத்தை வைத்து வாழ்வில் நடக்க போகும் அனைத்து விஷயங்களையும் கவனித்து விட்டார்கள். சிலரோ இதையெல்லாம் எங்க நடக்க போகுது, எல்லாம் பொய் என்று சொல்வார்கள். ஆனால் சிலரோ ராசி பலன்களை முழு மனதாக நம்பி அன்றைய தின பணிகளை தொடங்குவார்கள். அப்படி எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். Mesham, தைரியத்துடன் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு பெரும் புகழ் பெறுவீர்கள். உங்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களால் கலகலப்பான மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். எதிர்காலம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும். புதிய லட்சியத்தை அடைவதற்கான பணிகளை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்ணாக 4ஆம் அதிர்ஷ்ட திசையாக வடக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நிறமாக நீல நிறமும் இருக்க போகிறது. Rishabam, பொருள் சேர்க்கை உண்டாகும். தொழிலில் புது புது சிந்தனைகள் மேலோங்கும். அந்நியர்களால் வருமானம் அதிகரிக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட பல புதிய முடிவுகளை எடுப்பதில் கவனத்துடன் செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளால் சில சுப விரயங்கள் உண்டாகும். உங்களுக்கு வெற்றியை தருகின்ற அதிர்ஷ்ட எண்ணாக 5ஆம், அதிர்ஷ்ட திசையாக கிழக்கும், அதிர்ஷ்ட நிறமாக பச்சை நிறமும் இருக்கும். மிதுனம், நண்பர்கள் மூலமாக நல்ல செய்தி உங்களுக்கு காதுகளுக்கு வந்து சேரும். பணியில் உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரித்து கொண்டே போகும். நிலுவையில் இருந்த வழக்குகள் மற்றும் பஞ்சாயத்துகள் உங்களுக்கு சாதகமாக வெற்றியில் முடியும். உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்ணாக 1ஆம் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் திசையாக மேற்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறமாக சிவப்பு நிறம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கடகம், பெற்றோர்களின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களின் மூலம் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். பரம்பரை சொத்துக்களில் நன்மை உண்டாகும். செய்யும் தொழிலில் பல புதிய புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். கால்நடைகளால் எதிர்பார்த்த லாபங்களை சம்பாதிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளையாக இருக்கும். சிம்மம், கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். மனைவியால் சேமிப்புகள் உயரும். பணியில் உள்ளவர்களுக்கு பல்வேறு விமர்சனங்களை சந்திக்க கொண்டிருக்கும். பணிகளில் இருப்பவர்களுக்கு பல்வேறு விமர்சனங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். உடன் பிறந்தவர்களால் சுப விரயங்கள் உண்டாகும். பணி நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த பயணத்தில் உங்களுக்கு சாதகமான முடிவினை எட்டுவீர்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண்ணாக 3ஆம் எண்ணும், அதிர்ஷ்ட திசையாக வடக்கு திசையும், அதிர்ஷ்ட நிறமாக அடர் மஞ்சள் நிறமும் இருக்கும். கன்னி, தொழிலில் புதிய நண்பர்களின் முதலீட்டுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். இழந்த பொருள்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் அமையும். கோப்பைகளை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும்.
எண்ணிய காரியங்களில் சில தடங்கல்கள் உண்டாகும். நண்பர்களிடம் தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்க்கவும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்ணாக 4ஆம் எண்ணும், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய திசையாக தெற்கு திசையும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நிறமாக சாம்பல் நிறமும் இருக்கும். துலாம், சுய தொழிலில் ஈடுபடுபவர்கள் தொழிலில் புதுவிதமான யுக்திகளை கையாள்வீர்கள். தாய் வழி உறவினர்களின் மூலம் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். எதிர்பாலின மக்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு நிறமும், அதிர்ஷ்ட எண்ணாக 1ஆம், அதிர்ஷ்ட திசையும் வடக்கும் ஆகும். விருச்சகம், உள்ளூர் வணிகம் கொஞ்சம் மந்தமாகவே இருக்கும். வெளி மாநில வெளிநாடு வணிகத்தில் லாபம் உண்டாகும். உடன் பிறந்த சகோதரர்களால் அனுகூலமான சூழல் அமையும். புதிய தொழில் சம்பந்தப்பட்ட திட்டங்களை தீட்டுவீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் கற்ற கலைகளால் நீங்களே எதிர்பார்க்காத லாபங்கள் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக 2ஆம், அதிர்ஷ்ட திசையாக கிழக்கு திசையும், அதிர்ஷ்ட நிறமாக வெள்ளை நிறமும் இருக்கும். Thanushu, புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் தொழிலில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த உறவு நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் உங்களை பற்றிய நம்பிக்கை மேலோங்கி காணப்படும். பணியில் உள்ளவர்களுக்கு இன்று மென்மையான நாளாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்ணாக 5ஆம், அதிர்ஷ்ட திசையாக தெற்கும், அதிர்ஷ்ட நிறமாக இளம் பச்சை நிறமும் இருக்கும். மகரம், பொது சேவையில் உங்களுக்கு சாதகமான சூழல் அமையும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் உங்களுடைய செல்வாக்கும் உயரும். நீண்ட நாட்களாக மனதில் நினைத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக 3ஆம், அதிர்ஷ்ட தரும் திசையாக மேற்கும், அதிர்ஷ்ட நிறமாக மஞ்சள் நிறமும் இருக்கும். கும்பம், உயர் அதிகாரிகளிடம் உங்களை பற்றிய நம்பிக்கையை அதிகப்படுத்துவீர்கள். ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட பணியில் எண்ணிய பலன்கள் உண்டாகும். பெற்றோர்களின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். அரசாங்க பணியில் இருந்த இடர்பாடுகள் நீங்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்ணாக 7ஆம், அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் திசையாக தெற்கும், அதிர்ஷ்டத்தை தரும் நிறமாக பழுப்பு நிறமும் இருக்கும். மீனம், கல்வி சம்பந்தப்பட்ட பணியில் ஈடுபடுபவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வாதத்தினுடைய திறமையால் லாபம் உண்டாகும். விளையாட்டு வீரர்கள் பயிற்சியின் பொழுது கவனத்துடன் ஈடுபடுவது அவசியம். பணியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் சாதகமான சூழல் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எண்ணாக 3ஆம், அதிர்ஷ்ட திசையாக கிழக்கும், அதிர்ஷ்ட நிறமாக மஞ்சளும் இருக்கும். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.